பார்வை ராணியின் பக்கம் கண் தேடுதே சொர்க்கம் பொன் பொன்மாலை மயக்கம் பொன்மாலை மயக்கம் ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் கண் தேடுதே சொர்க்கம் பொன் பொன்மாலை மயக்கம் பொன்மாலை மயக்கம் புன்னகை மலரோ பூரண நிலவோ புன்னகை மலரோ அழகினை வாடித்தே நமுதத்தை கூடித்தே அணைக்க துடித்தே ராஜா சொர்க்கம் கை மூடுதே வெக்கம் பொன் மாலை மயக்கம் பொன் மாலை மயக்கம் ஆசையில் விளைந்த மாதளம் ராணியின் பக்கம் தேடுதே சொர்க்கம் பொன் பொன்மாலை மயக்கம் பொன் மாலை மயக்கம் பாவலன் மறந்த பாடலின் ஒன்று பாவையின் வடியில் பார்த்ததும் நின்று தலைவனை அழுத்தி ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் கண் தேடுதே சொர்க்கம் கை கைமூடு பொன் பொன்மாலை மயக்கம் பொன் பொன்மாலை மயக்கம் ஓ